இந்த ரோட்டில் நாங்கள் வரோம். எந்த நாளைக்கும் இந்த ரோட்டில் தான் ஸ்கூல் போயிட்டு வரோம். இந்த ரோட்டில் வர பயமாக இருக்குது. மழை வந்தால் ரோ ஆற்றுலாம் தண்ணி இந்த ரோட்டில் வந்தால் வழுக்கி விழுந்துடுறோம். யாராவது அரசு அதிகாரிங்க பார்த்து செஞ்சுட்டாங்க.
நாங்கள் எந்த நாளைக்கும் இந்த பாதையில் தான் ஸ்கூலுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மழை பெஞ்சால் அந்த பாதை வந்து வழுக்கிடுது. சில பேர் இதில் வழுக்கி விழுந்திருக்காங்க. அப்போ அப்படி இல்லாமல் அம்மா அப்பா எல்லோரும் இதில் தான் வராங்க. வயசு போனவங்களும் இதில் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐம்பது மீட்டர் சின்ன பாலம் ஒன்று அமைச்சு கொடுத்தாலே போதும். நாங்கள் இதில் அழகாக வடிவாக போயிட்டு வந்துடுவோம். இதை யாராவது அமைச்சர்கள் யாராவது பார்த்து இந்த பாலத்தை கொஞ்சம் செஞ்சு தாங்க.
இரு வாரேன்.